ஹாய் மக்களே, என் உயிரை பணையம் வச்சு உங்களுக்காக அந்த தாமரை பூவெல்லாம் காமிக்கிறதுக்காக நடு குளத்துல வந்திருக்கேன். எனக்கு நீச்சல் அடிக்கவே தெரியாது, இருந்தாலும் என் மொபைலு எப்படியோ நனையாமல் எடுத்துகிட்டு வந்துட்டு பார்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு பூ வந்து சாஞ்ச மாதிரியே பூத்துருக்கு. பாருங்கள் எப்படி பூத்துருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ ஆழத்தில் நான் வந்து நிற்கிறேன், என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. யாருக்காக எல்லாம் நீங்கள் போடுற அந்த லைக்குக்காகவும் இந்த சப்ஸ்கிரைப்புக்காகவும் இந்த தாமரை கொடியிலலாம் பூந்து வரேன். எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு. இதுதான் தாமரை மூக்கு, தாமரை இலை. என் ஃபோனுக்கு ஒன்றானா கூட எனக்கு ஒன்று ஆனா கூட நீங்கள் தான் லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. ஏதாவது லைக்கை போடுங்க மக்களே. இந்த ஆழத்தில் பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து உங்களுக்காக தாமரை பூவை வந்து காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். ஓகே மக்களே, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு லைக் போடுங்க. அப்புறம் ஒன்றும் சொல்ல முடியல, எனக்கு நீச்சல் அடித்து வலிக்குது.